Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டேஸ்டான சூப்பரான சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து குருமா டைப்பில் இருக்கும். வர சண்டே அன்னைக்கு நீங்கள் வந்து இந்த குருமாவை, அதாவது சிக்கன் குருமாவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது ஈஸியாக எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. இதுக்கு என்னென்ன போட்டு அரைக்கலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல். மசாலா வந்து எதுவுமே வதக்கியெல்லாம் அரைக்க வேண்டாம், பச்சையாகவே அரைச்சா போதும். ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இதுலேயே ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு ஆறு முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்குவோம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் எடுத்திருக்கேன், அதையும் எடுத்துக்கோங்க. இதுலேயே என்ன பண்ணுவோம், ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அது தண்டு பகுதியில் இருக்கும் இல்லையா, அதை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதை போட்டுக்குவோம். பட்டை கிராம்பெல்லாம் இப்போ போட வேண்டாம், நான் அதுக்கப்புறம் எப்போ போடணுங்கிறத சொல்கிறேன். இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், அன்னாச்சி மொக்கு ஒன்று போட்டுக்குங்க, ஒரே ஒரு பட்டை போட்டுக்கலாம். கல்பாசி ஒரு ரெண்டு ரெண்டு சின்ன பீஸ் போட்டுக்குங்க. இதிலே ஒரு பத்து மிளகு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், அவ்வளோதான் இது தாளிக்கிறதுக்கு. இதிலே ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த குழம்போட ஹைலைட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் புதினா கொஞ்சமாக போட்டு தாளிச்சுக்கணும். அதாவது ஒரு ஏழு எட்டு இலை அளவுக்கு போட்டு தாளிச்சுக்குங்க. பாருங்கள், ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பச்சையாக அரைச்சிக்க போகிறோம். இதில் வந்து இது ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் இதையும் போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டோடு இருக்குன்றதுனால ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம்.
இப்போ என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்குவோம். பாருங்கள், இதுக்கு வந்து நான் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதை வதக்கும் போது என்ன பண்ணலாம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கிட்டு இருக்கும் போதே இதில் நான் ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்கும். பரோட்டாவுக்கு, தோசைக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புலாவுக்கெல்லாம் ஊற்றிட்டு சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சிக்கன் பார்த்திங்கன்னா மொதல் போட்டதுக்கும் இப்போக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும் சிக்கன். நல்லா உருண்டு நல்ல வெள்ளை கலரில் மாறிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வந்து இந்த சிக்கன்லேருந்து பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், இப்போ இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பூன்லேயே அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூன்லேயே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்குவோம். இதிலே கரம் மசால் பொடி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, இந்த அளவுக்கு போட்டால் போதும். இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வதக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும், இந்த காரம்லாம் உள்ளே பிடிக்கிற அளவுக்கு. பாருங்கள், சிக்கன் எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள் சிக்கன் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்கு இல்லையா, இந்த விழுது இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி, சுடு தண்ணியே ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா எல்லாமே நல்லா வதக்கிடுறோம் இல்லையா, நம்ம வந்து பச்சை தண்ணி சேர்த்தோம்னா டேஸ்ட்டே மாறிடும். அதனால் சுடு தண்ணியே ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். வெயிட் போட்டுடலாம். இது வந்து நாலு விசில் வரட்டும். ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். எடுத்து வச்சு பரிமாறிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரு ப பெஸ்ட் காம்பினேஷன். எப்பயுமே நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா கறி மசாலா தூள் அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா தூள் அப்படி போட்டு தானே செய்கிறோம். ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது என்னாகும், நமக்கு பொட்டுக்கடலை, எள் இதெல்லாம் அப்புறம் முந்திரி பருப்பு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால குழம்பும் வந்து கெட்டியாக நமக்கு கோவி அதாவது கடைங்கள்லாம் கிடைக்கும் இல்லையா, இந்த சால்னாலாம் வாங்கும் போது கிடைக்கும் இல்லையா, இது கெட்டி சால்னா. சிக்கன்லேயே கெட்டி சால்னா போட்டு சிக்கன் வச்சு நம்ம செய்கிறது தான். இது வந்து ரோட்டு கடையில் இருக்க கடைங்கள்லாம் இது கிடைக்கும். குட்டி குட்டி பெட்டி கடைங்க மாதிரியெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா கடையில், அந்த மாதிரி குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா விசில் வந்துட்டு ஸ்லோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம் குழம்பு. இந்த குழம்பு பார்க்கும் போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. பாருங்கள், சூப்பராக நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி ஸ்டைலில் நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.